தூத்துக்குடியில் 14வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளான குறிஞ்சி நகர், அன்னை இந்திரா நகர், தேவர் காலனி, விஸ்வபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் பெண்கள் வீடு வீடாக சென்று கனிமொழி கருணாநிதி எம்பிக்கு வாக்கு சேகரித்தனர். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் போட்டியிடுகிறார். கனிமொழி கருணாநிதியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி 14வது வார்டுக்குட்பட்ட பகுதியான குறிஞ்சி நகர், இந்திரா நகர், தேவர் காலனி, விஸ்வபுரம், VMS நகர், சின்ன கண்ணுபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன் உள்ளிட்ட திமுகவினர் மற்றும் பெண்கள் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது பொதுமக்கள் மற்றும் தாய்மார்களிடம் திமுக அரசின் 3 ஆண்டு கால சாதனைகளை எடுத்துக் கூறி தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவு அளிக்க மேயர் கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், இளைஞரணி முத்துதுரை, வேல்பாண்டி, மேயர் நேர்முக உதவியாளர் பிரபாகர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நாங்க ஓட்டு உங்களை தான், நாங்க எங்களுக்கு
ஒரு ஒரு ஆளு கடமை இருக்கா? இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. நம்ம முன்னாடி வந்து எலெக்ஷன் வந்து வேகமா நிற்போம், ஜெயிக்கிறோன்ட்டு.
கண்டிப்பா.
லாஸ்ட் டைமே 3.5 லட்சம் ஓட்டு எடுத்தாச்சு. இப்போ அதோட கூட எடுக்கணும். அதுக்கு நீங்க ஒரு ஒரு ஆளுக்கும் கடமை இருக்கும். உங்களால எவ்வளோ ஓட்டு வாங்கி தர முடியும்?
எங்களால எவ்வளவு ஓட்டுங்கிறது நாங்க குத்து மதிப்பா சொல்ல முடியாது. ஆனா நாங்க நிறைய உங்களை வெற்றி பெற வைப்போம்.
அதுக்கு தான் நீங்க ஏன்னா நம்ம எல்லாமே வந்து இந்த ஆட்சியில் நடந்தது, உள்ளாட்சியில் நடந்தது எல்லாம் சொல்லி கேட்கறதுக்காண்டி தான் உங்களை எல்லாம் இன்னைக்கு சந்திச்சு இந்த பகுதி எல்லாம் எல்லா இடமும் எவ்வளோ ஏரியா போய் சரி, நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் ஆரம்பிச்சு வரோம்.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் போய்க்கோங்க. மொத்தமாக போகணும் கூட தேவை. வரீங்களா? வாங்க. ஏழைங்க.
எங்கள்
ரவீந்திரன் தான் சொல்ல தெரியும்.
எங்கள் ஓட்டு உதய சூரியனுக்கு. எல்லாம் சேர்ந்து சத்தம் போடுங்க. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
மோன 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 மோன.
எங்கள் ஓட்டு உதய சூரியனுக்கு. எங்கள் ஓட்டு உதய சூரியனுக்கு.
எங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கு.
சோம்பேறி இருக்கீங்க. ஒரு நிமிஷம் போடுங்க, கொஞ்சம் எல்லாத்தையும் சொல்லுங்க சார். நன்றி. லேடிஸை கூட்டு வாங்க. சொன்ன மாதிரி ஐடியாவில் பிடிச்சி ஒதுக்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை.
நிக்க முடியல. நான் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஏன் வந்தீங்கன்னு கேட்க. அதான் காலைல லீவ் விட்டேன். நீ அதாவது அப்போ முன்னாடி இருந்தா சொன்ன ஒரு முன்னாடி இருந்தா வரும். பிடிச்சி ஓட்டு போடுங்க. சரி, என்ன?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.